இன்று இரவு முதல் நாளையும் நாளை மறுதினமும் வடக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறை வானிலை ஆய்வாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வானிலையில் தற்போது அமைதி நிலவுகின்றது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் நகர்வு வேகத்தை கணக்கிட்டால் இந்த அமைதி நிலையற்றதென்றே தோன்றுகிறது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று இடையிடையே சற்று கனமழை கிடைக்கும். இன்று இரவு முதல் நாளையும் நாளை மறுதினமும் வடக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கு கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. தற்போது வடக்கு மாகாணத்தில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்துள்ளது. இது எதிர்வரும் 30ஆம் தேதி சனிக்கிழமை வரை தொடரும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மன்னார் பிரதான வீதியில் பாலியாறு சிப்பியாறு இடையே பயணித்த டொயோட்டா ரைஸ் ரக கார் நீரில் மூழ்கியுள்ளது. இதேபோன்று முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தினூடாக போக்குவரத்து தடையை மீறி சென்ற நபரின் மோட்டார் சைக்கிள் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டுள்ளது. எனினும் நபர் அதிர்ஷ்டவசமாக தப்பியுள்ளார். புதுக்குடியிருப்பு பகுதியிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி CT 100 ரக மோட்டார் சைக்கிளில் சென்றவரின் மோட்டார் சைக்கிள் வட்டுவாகல் பாலத்தை கடக்க முற்பட்ட போது வெள்ள நீரில் இழுத்துச் செல்லப்பட்டுள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணங்களை வழங்குவதற்காக கடற்படையின் 11 குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் கடற்படையின் நிவாரண குழுக்கள் கடமைகளில் ஈடுபட்டுள்ளன. இதனிடையே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்காக விமானப்படையின் 50 பேர் 6 இடங்களில் 6 ஹெலிகாப்டர்களுடன் நிறுத்தப்பட்டுள்ளன என விமானப்படை தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு வாழைச்சேனை பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடொன்றின் கூரை மீது ஏறி உதவி கோரிய ஒருவர் விமானப்படை ஹெலிகாப்டரின் உதவியுடன் நேற்று பகல் பாதுகாப்பாக மீட்கப்பட்டார். இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலையால் 18 மாவட்டங்களில் உள்ள 141 பிரதேச செயலாளர் பிரிவுகளில் 66,947 குடும்பங்களைச் சேர்ந்த 2,30,743 பேர் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர் என அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. 9 பேர் காயமடைந்ததாகவும் 6 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட 15,586 பேர் 165 தற்காலிக முகாம்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. நாடு முழுவதும் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இதுவரை 8 வீடுகள் முற்றாக அழிந்துள்ளதுடன் 620 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. அம்பாறை மாவட்டத்திற்கு நியமிக்கப்பட்ட கடற்படையினரின் நிவாரண நடவடிக்கைகளால் அருகம்பையில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் குழுவிற்கு நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. வெள்ளம், மூடுபனி அல்லது பாதகமான காலநிலை காரணமாக மரணம் மற்றும் அனர்த்தம் ஏற்படலாம் என்பதால் வீதிகளை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் வாகன சாரதிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
நாடளாவிய ரீதியில் இடம்பெறும் அனர்த்த சம்பவங்கள் தொடர்பில் பொதுமக்கள் தொடர்பு கொள்வதற்கு ஒருங்கிணைப்பதற்கு வசதியாக 24 மணி நேர செயற்பாட்டு நிலையம் ஒன்றை போலீஸ் தலைமையகத்தில் இலங்கை போலீசார் அமைத்துள்ளனர். பொதுமக்கள் 011 2027148 மற்றும் 011 2472757 என்ற தொலைபேசி இலக்கம் மூலமாக இந்த தொடர்புகளை மேற்கொள்ளலாம். நிலவும் கொந்தளிப்பான காலநிலையின் போது ஏதேனும் அவசர உதவி தேவைப்படும் தமிழ் பேசும் மக்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட 107 என்ற விசேட தொலைபேசி இலக்கமும் காவல்துறையினரால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு மற்றும் மேற்கு சரிவுகளில் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகும். கண்டி மாவட்டத்தில் ஹரிஸ்பத்துவ, மெததும்பர, ஹங்கவட ஹோரலயா, உடுதும்பர, டோலுவ, ஜட்டினுவர, உடபலத்த, பாதகேவகட்ட ஆகிய பிரதேசங்களில் மண் சரிவு ஏற்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு அண்மையில் உருவாகியுள்ள ஆழமான தாழ்வு மண்டலம் நாளை 29ஆம் திகதி வெள்ளிக்கிழமை நாட்டை விட்டு விலகிச் செல்லும் எனவும் அதன் பின்னர் மழையுடனான வானிலை குறைவடையும் எனவும் எதிர்பார்ப்பதாகவும் வளிமண்டலவியல் திணைக்கள பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையால் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை மேலும் 3 நாட்கள் பிற்போடப்படுவதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டுக்கான உயர்தர பரீட்சை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 4ஆம் திகதி புதன்கிழமை மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சையை நவம்பர் 30, டிசம்பர் 2 மற்றும் டிசம்பர் 3 திகதிகளில் நடத்துவதில்லை என பரீட்சைகள் திணைக்களம் தீர்மானித்துள்ளது. நாட்டில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக 27, 28 மற்றும் 29 ஆகிய 3 நாட்களில் உயர்தர பரீட்சையை நடத்துவது இல்லை என முன்னர் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. எனினும் சீரற்ற வானிலை தணிந்து வரும் போதிலும் பாதிக்கப்பட்ட மாணவர்களின் நலன் கருதி இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக பரீட்சை ஆணையாளர் மேலும் தெரிவித்தார். மன்னார் கூராய்க்குளம் நிரம்பி வழிவதால் குளத்திற்கு அந்த பக்கத்தில் உள்ள சீதுவை மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். நீர் நிரம்பிய குளத்தை தாண்டி போக்குவரத்து செய்ய முடியாத நிலையில் இருந்த அவர்கள் படகு மூலம் அழைத்து வரப்பட்டு பள்ளியடி நலன்புரி நிலையத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பிரதேச செயலர், அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள், கிராம அலுவலர்கள், கடற்படை தன்னார்வலர்கள் ஆகியோர் படகில் அழைத்து வரப்பட்டு சீதுவை மக்களை டிராக்டர் மூலம் பள்ளியடி நலன்புரி நிலையத்திற்கு தங்க வைத்துள்ளனர். நலன்புரி நிலையத்தில் உள்ள பெரியவர்கள், பெண்கள், சிறுவர் உட்பட அனைவருக்கும் தேவையான வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளன. நிலவி வரும் தொடர்ச்சியான சீரற்ற காலநிலையினால் வடமராட்சி மற்றும் வடமராட்சி கிழக்கு பகுதிகளில் வாழும் கரையோர மக்களும் பல பாதிப்புகளுக்கு முகம் கொடுத்துள்ளனர். கனமழை காரணமாக ஏற்பட்டுள்ள வெள்ள அனர்த்தத்தினால் தமது வீடுகளை விட்டு வெளியேறி பாடசாலைகளிலும் இடைத்தங்கல் முகாம்களிலும் மக்கள் தங்கியுள்ள நிலையில் உணவு மற்றும் அன்றாட தேவைகளுக்காகவும் பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். அத்துடன் கற்கோவளம், நாகர்கோவில், வல்வெட்டுத்துறை ஆகிய பகுதிகளில் கடலலையின் வீரியமானது அதிகரித்து காணப்படுகின்றமையினால் கடலரிப்பு ஏற்பட்டுள்ளது.
இதனால் மீனவர்கள் தமது படகுகளை கடற்கரையிலிருந்து சற்று தொலைவாக பாதுகாப்பான முறையில் அப்புறப்படுத்தியுள்ளனர்.